Hi friends, welcome to VANI'S KITCHEN. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரோஜாப்பூ சர்பத். அதுக்கு தேவையான பொருட்கள் 2 கப்பு பால், 3/4 கப்பு சீனி, ஊற வச்ச சப்ஜா விதை, ஊற வச்ச பாதாம் பிசின், 10 பாதாம், ஐஸ் கட்டி, 1 கப்பு ரோஜாப்பூ. முதல்ல ரோஜாப்பூவை இந்த மாதிரி உதிர்த்து எடுத்து நல்லா கழுவிக்கங்க. கழுவுன ரோஜாப்பூவை தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கங்க. மிக்சியில் ரோஜாப்பூ சேர்த்துருக்கோம். அதுக்கு தேவையான அளவுக்கு சீனியை சேர்த்துக்கங்க. உங்கள் இனிப்புக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கங்க. இது கூடவே தேவையான அளவுக்கு பால் சேர்த்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கங்க. ரோஜாப்பூ உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த சம்மரில் இந்த மாதிரி சர்பத் செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக குளு குளுன்னு இருக்கும். சில பேர் இல்லை, நிறைய பேர் ரோஜாப்பூவை வெறும் வாயிலேயே சாப்பிடுவாங்க. ஏன்னா அவ்வளவும் நம்மளுக்கு உடம்புக்கு நல்லது. நானும் சின்ன பிள்ளையிலேருந்து இந்த பன்னீர் ரோஸெல்லாம் கிடச்சிதுன்னா அப்படியே ஒவ்வொரு இதழாக எடுத்து சாப்பிட்ருவேன். அவ்வளோ நல்லாயிருக்கும், எனக்கு ரொம்ப பிடிக்கும். ரோஜா பூவை அரைச்சிட்டு இதில் ஊற வச்ச பாதாம் பிசினை சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கங்க. பாதாம் பிசினை அரைக்க தேவையில்லைன்னா அப்படியே கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு அகலமான பாத்திரத்தில் 2 கப்பு பாலை எடுத்து நல்லா ஊற்றிக்கிறேன். நம்ம எப்போ வீட்டில் ரோஸ் மில்க் செஞ்சாலும் அந்த ரோஸ் மில்க் வாசனை எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எங்கள் ஊர் பரங்கிப்பேட்டையில் நன்னாரி சர்பத்து சூப்பராக இருக்கும். அடிக்கடி போய் சாப்பிடுவோம் நாங்கள். நான் எப்போ பரங்கிப்பேட்டைக்கு போனாலும் சர்பத்து குடிக்காமல் நான் இருக்கவே மாட்டேன். அந்த அளவுக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும். நம்ம அரைச்சி வச்ச கலவையை பாலில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும், கட்டி இல்லாமல். உங்களுக்கு இனிப்பு பத்தலைன்னா நிறைய சர்க்கரை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எனக்கெல்லாம் சீனி அதிகமாக சேர்த்தா தான் ரொம்ப பிடிக்கும். இந்த வெயிலுக்கு நம்ம இந்த மாதிரி கூலிங்காக சாப்பிடும்போது நம்மளுக்கு புத்துணர்வாக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் ஊற வச்ச சப்ஜா விதையை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், ரோஜாப்பூ சர்பத் சூப்பராக தயாராகிடுச்சு. உங்களுக்கு குளு குளுன்னு வேணும்னா ஐஸ் கட்டியை நல்லா தூள் பண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு பவுலில் ஊற்றிட்டு பாதாம் துருவி வச்சுருக்கேன். அதை மேலே போல் தூவி ஸ்பூனால் எடுத்து சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த சம்மரில் இந்த மாதிரி அடிக்கடி செஞ்சு சாப்பிடும்போது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது, குளிர்ச்சியும் கூட. பசங்களுக்கு அடிக்கடி செஞ்சு கொடுங்க, உடம்புக்கு நல்லது. ரோஜா பூவை வச்சு இந்த சர்பத் தயார் பண்ணியாச்சு. வீட்டில் பாலும் ரோஜா பூவும் இருந்தால் போதும், நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு இந்த சர்பத்தை தயார் பண்ணிடலாம். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சி, உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும்ன்ட்டு நினைக்கிறேன். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். Thank you, bye.